இன்னைக்கு வந்து என்னோட பெரிய நாத்தனா அப்புறம் சின்ன நாத்தனாங்க வந்திருக்கிறாங்க. பாருங்க பாருங்க, மூஞ்சி நல்லா கவனிக்கோங்க, எங்க பாக்குறீங்க. இதுதான் என்னோட சின்ன நாத்தனாங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா என்னோட பெரிய நாத்தனாங்க.
ஆ,
இங்க பெரிய, ஆனா இங்க சின்ன இருக்கு, இது பெரிய தெரியுது
பெரிய நாத்தனாரு சின்ன நாத்தனாரு. ஆமா, வித்தியாசம்.
சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கிறோம் எல்லாருமே. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும், அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நம்ம பெரிய குட்டி கேங் வந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஜாலியா இருக்கிறோம் எல்லாருமே. அப்புறம் இன்னைக்கு என்ன, அப்ப பாருங்க மட்டன் சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு வாங்க கிச்சன்ல காமிக்கிறேன் இன்னைக்கு என்ன என்ன ஸ்பெஷல் அக்காங்க வந்து. நண்பர்களே, நான் எல்லாம் ரெடி பண்றேன், ஏன்னா எல்லாம் கசகசன்னு இருக்குது. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா நாத்தனாங்க வந்து சிக்கன் செய்யறாங்க. இங்க பாருங்க, சிக்கன் குழம்பு கொஞ்சம் காமிங்க கேமராமேன்.
நான் தான் கேமராமேன், பார்த்துக்குங்க சிக்கன் எப்படி இருக்குன்னு.
இது பாருங்க, இது என்னோட பெரிய நாத்தனாங்க, அப்புறம் சின்ன நாத்தனாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறாங்க. அப்புறம் நான் வந்து என்ன செய்யறேன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாத்தீங்கன்னா நான் உனக்கு சட்டியெல்லாம் எடுத்துட்டு காமிக்கிறேன். இங்க பாருங்க, மட்டன் குழம்பு செஞ்சேன், இதே நான் செஞ்சேன். அப்புறம் சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்காரங்கடா மச்சாங்க பாத்தீங்கன்னா வெளியே உட்காந்துக்கிறாங்க, வேலை வேகுத வீட்டுக்குள்ள, அதனால. அப்புறம் இங்க பாருங்க, அம்மா வந்து ரொம்ப பிஸி. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, மகன் எல்லாம் வந்திருக்கிறாங்களே, அதனால ரொம்ப பிஸி பேசிட்டு இருக்கிறாங்க.
பேசிட்டு இருக்கிறாங்க.
ஸோ வீடியோல இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட போறோம், உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓமா, யார் அடிச்சாங்கம்மா?
ஏன் அவர் என்னாச்சு? அவர் எங்க? அவரு அவரு ஆ? வீடியோ எடுக்கிறேன் நான்.
உட்காரு. துஷ்யந்த், ஏன்ப்பா இப்படி பண்ற? சோஃபால போய் உட்காருவிட்டா.
நீ சமாளிக்கிற மாதிரி இருந்தா நம்ம சொல்லலாம். நீ தான் இப்படி பயக்கிறாங்க, அதனால எதுவும் சொல்லக்கூடாது. இவ்வளோ பயக்குது முடியாது. சமாளிக்கிற மாதிரி.
நம்ம எதுக்கு சொல்லலாம்?
இது என்னடா செவுருல எப்படி இருக்கு?
ஏன் சொல்லுவாங்க? எங்களுக்கே சங்கடமா இருக்கு.
நண்பர்களே, இங்க பாருங்க, எல்லாருமே சாப்பிட்டுங்க. இப்போ நாங்களே இருக்கிறோம். நான் ஏய் துஷ்யந்த் பண்ணாதேப்பா, இங்க பாருங்க விளாண்டுக்கிறாங்க. நாங்க ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறோம். நான் கடைசி சாப்பிட்ருக்கேன். அப்புறம் இங்க பாருங்க, இங்க இருக்க மட்டனு, அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இங்க சிக்கன் இருக்குது. அப்புறம் இப்போ சாப்பிட போறோம். ஸோ வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம் அடுத்த புதுசா வீடியோல.
ம்.